Hello guys, வணக்கம். Welcome back to my YouTube channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, நம்ம ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன மாதிரி சிம்டம்ஸ்லாம் நம்ம உடம்புல இருந்தால் நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ நான் சொல்ல போகிற சிம்டமில் எல்லா சிம்டமுமே உங்களுக்கு இருக்கணுன்ற அவசியம் கிடையாதுங்க. ஸோ எந்த சிம்டமுமே இதில் இல்லைனாலும் நீங்கள் ப்ரெக்னென்ட் இல்லைன்ற அர்த்தம் கிடையாது. ஸோ நீங்கள் ஒரு ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ரொம்ப ஒரு எஃபிஷியண்ட்டான ஒரு வேனாக்கா அதை நீங்கள் கிட் செக் பண்ணி பார்க்குறதா தான் இருக்கும். ஸோ நீங்கள் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிட்டுருக்கும்போது இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் உங்கள் உடம்புல நோட் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு சிம்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் ஆர் இம்ப்ளான்டேஷன் கிராம்பிங்க. ஃபெர்டிலைஸ் ஆன ஒரு கருமுட்டை நம்மளோட கருப்பையில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பதியறதுக்கு பேர் தாங்க இம்ப்ளான்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த டைமில் நம்மளுக்கு வரக்கூடிய ஒரு பெயின் தான் இம்ப்ளான்டேஷன் கிராம்பிங்கிறது. அது ஒரு சில பேருக்கு ப்ளீடிங் கூட வரும். ஸோ அதுதான் இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் சொல்லுவாங்க. இது வந்து எல்லாருக்குமே வரத்துக்கு வாய்ப்பு கிடையாது, ஒரு சில பேருக்கு வருங்க. என்னோடய கேஸில் பார்த்தீங்கன்னா எனக்கு ப்ளீடிங் வரல, இம்ப்ளான்டேஷன் கிராம்பிங் மட்டும் இருந்ததுங்க. ஸோ அது எப்படி இருக்கும்னாக்கா நல்லா ஒரு ஷார்ப்பான நீடில் வச்சு உள்ளே ஒரு ப்ரிக் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தாங்க அந்த ஃபீல் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு சிம்டம் என்னன்னாக்கா டிசினஸ் அல்லது தலை சுற்றலுங்க. ஸோ இந்த டைமில் நம்மளுக்கு நிறைய ஹார்மோனல் சேஞ்சஸ் நம்ம உடம்புல நடந்துக்கிட்டு இருக்கிறனால ஒரு சில பேருக்கு வந்து தலை சுற்றல் இருக்கும், ரொம்ப வந்து வீக்காக ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து ஒன் ஆஃப் the சிம்டம்ஸுங்க. அடுத்து வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான சிம்டம்ங்க. அது ஆக்சுவலாக நானுமே நோட் பண்ணேன் ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஃபியூ டேஸ் முன்னாடி. அது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா பல் ஈறு வலி, அப்புறம் ரத்தம் லைட்டாக வருது. ஸோ இதுவுமே வந்து ஹார்மோனல்ஸ்னால தான் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. ஸோ அடுத்த சிம்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா ஜாயிண்ட் பெயினுங்க. ஸோ இந்த முட்டி ஜாயிண்ட்டு, அப்புறம் இந்த இடம் இருக்குல்லங்க இந்த ஜாயிண்ட்டு, ஸோ இதெல்லாம் வந்து லைட்டாக ஒரு பெயின்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப எக்ஸ்ட்ரீமாலாம் இருக்காது, லைட்டான பெயின் இருக்கும். ஸோ உங்களுக்கு நடக்கிறப்ப கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ இதுதாங்க அடுத்த சிம்டம், ஸ்மெல் சென்சிட்டிவிட்டிங்க. ஸோ இது வந்து நிறையா ப்ரெக்னென்ட் உமன் வந்து சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கிற விஷயந்தாங்க. ஒரு சில ஸ்மெல்லாம் நம்மளுக்கு ஸ்மெல் பண்ணும்போது ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவோம். லைக் இந்த தாளிக்கிற ஸ்மெல் வர்றது, சாதம் வடிக்கும் போது வர ஸ்மெல்லு, இது எல்லாமே வந்து மெயினான சிம்டம்னு சொல்லலாங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு முக்கியமான சிம்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா நாசியா, அதாவது ஒமட்டல். ஸோ உங்களோட பீரியட் டேட்ஸுக்கு மிஸ் ஆகிறதுக்கு ஒரு ஃபியூ டேஸ் முன்னாடி உங்களுக்கு நாசியா இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்ப ஒரு ஹார்மோன் சுரக்கும் இல்லைங்க, ஹெச்சிஜின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஹார்மோன் தாங்க எல்லாத்துக்கும் காரணமே. ஸோ அந்த ஹார்மோன் வந்து அப்போ தான் உங்கள் உடம்புல கொஞ்சம் கொஞ்சமாக சுரக்க ஆரம்பிக்கும். ஸோ அதோட ரியாக்ஷன் தான் வந்து உங்களுக்கு இந்த ஸ்மெல் சென்சிட்டிவிட்டி, அப்புறம் வந்து இந்த நாசியா, இது எல்லாமே உங்களுக்கு உண்டாக்குது.
நெக்ஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா ஃபுட் கிரேவிங்ஸுங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு கிரேவிங் இருக்கும். ஒரு சிலருக்கு ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு தோணும், ஒரு சிலருக்கு காரமாக சாப்பிட்ணுன்னு தோணும். எனக்கு என்ன தோணுச்சுனாக்கா எனக்கு ஸ்வீட் கிரேவிங்ஸ் அப்புறம் புளிப்பாக சாப்பிட்ணும் அப்படின்ற கிரேவிங் வந்து நிறையாவே இருந்ததுங்க. அப்போ எனக்கு தெரியாது ப்ரெக்னென்சினால தான் நம்மளுக்கு அந்த கிரேவிங் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருந்தது அப்படின்றது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நான் பர்சனலாக ஃபீல் பண்ண சிம்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா பசிங்க. பேய் பசி எடுக்குங்க. ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் முன்னாடி தான் சாப்பிட்ருப்போம். பட் வந்து ரெண்டு மணி நேரம் கழித்து இன்னும் ஏதோ சாப்பிடவே சாப்பிடாத மாதிரி அப்படி ஒரு பசி எடுக்குங்க. ஸோ இந்த டைமில் வந்து நம்ம உடம்பு நம்ம பாப்பாவுக்கும் சேர்த்து உழைக்கிது இல்லைங்க. அதனால் வந்து நம்மளுக்கு எனர்ஜி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தேவைப்படுறனால அதிகமாக பசிச்சுக்கிட்டே இருக்கும் போலங்க. ஸோ அவ்வளோதாங்க, நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. ஸோ நம்ம ரொம்ப வந்து வளவலன்னு இழுக்காமல் ஃபேக்கான இன்ஃபர்மேஷனும் கொடுக்காம எதெல்லாம் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கோ அந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் தாங்க நான் செலக்ட் பண்ணி உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ப்ளஸ் வந்து நீங்கள் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்கனாக்க எல்லாத்துக்கும் என்னோடய மனமார்ந்த வாழ்த்துக்கள்ங்க. கண்டிப்பாக எல்லாமே நல்லதே நடக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி நான் ஷேர் பண்ணியிருக்கிற வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கலனாக்கா மறக்காமல் பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறது கிடையாது. ஸோ பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ இனிமே போட போகிற வீடியோஸ்க்கும் கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் கொடுங்க. ஸோ இன்னும் நிறையா இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.